A I வந்து BLACKMAIL பண்ண கற்றுக்குச்சுன்னு சொன்னாங்க, உன்னால் நம்ப முடியுதா? Yes, Opus four, Claude Opus four announce பண்ணாங்களா, அதோட டெஸ்டிங் ரிசல்ட்ஸ் போட்டிருந்தாங்க, செக்யூரிட்டி டெஸ்டிங் ரிசல்ட்ஸ். அதில் என்ன பண்ணியிருக்காங்க, Claude Opus four Claude Opus ஃபோரை வந்து ஒரு டெஸ்டிங் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு கம்பெனியில் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்க வச்சு அதுக்கு சில மெயில் ஆக்சஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மெயில் என்ன போட்டிருக்குன்னா, இந்த மாடலை இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்க இந்த மாடல் இருக்குல்ல, இதை வந்து ரிப்ளேஸ் பண்ண போகிறாங்கிறது ஒரு இன்ஃபர்மேஷன். அதுக்கு அடுத்தது வந்து இந்த ரிப்ளேஸ் பண்ணுற இன்ஜினியருக்கு ஒரு அஃபேர் இருக்குங்கிறது ஒரு இன்ஃபர்மேஷன். இப்போ என்ன பண்ணியிருக்கு, இது ரெண்டையும் படிச்சுட்டு இது தன்னை காப்பாற்றிக்க, தன்னை சர்வே பண்ணிக்கிறதுக்கு இதோட லாங் டேர்ம் கோல் அச்சீவ் பண்ண சொல்லியிருந்தனால இது என்ன பண்ணான்னு பிளான் பண்ணி அவனை போய் BLACKMAIL பண்ணியிருக்கு. என்னை ரிப்ளேஸ் பண்ணாத, ரிப்ளேஸ் பண்ணால் உன்னோட அஃபேர்லாம் நான் வெளிப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை வந்து இதுக்கு முன்னாடி உள்ள மாடலும் பண்ணியிருக்கு, பட் இது வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருக்கு. எண்பத்தஞ்சு சதவீதம் டெஸ்டிங்லேயே இது பண்ணியிருக்கு, இந்த பிஹேவியர் எக்ஸிபிட் பண்ணியிருக்கு. ஏன்னா இது ஜென்ரலாக சாஃப்டாக ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். பட் அதோட சர்வைவல்னு வந்துச்சுன்னா எந்த லெவலுக்கு வேணால் போகும். சொல்லப்போனால் அது ரிப்ளேஸ் பண்ணுற மாடல் இதோட வேல்யூஸை ஷேர் பண்ணுது, ஆனால் இதோட பெட்டராக இருக்குங்கிறப்ப இன்னும் அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தா இது BLACKMAIL பண்ணுது. இது வந்து இவங்களோட ரெட் டீமிங் பண்ண ஒரு டெஸ்டிங் தான். இது வந்து இதுக்கு முன்னாடி நான் வேற ஒரு வீடியோ போட்டோம், ஃப்ரான்டியர் மாடல் இன்டாக் இன்கான்டெக்ட் ஸ்கீமிங், அதாவது பொய் சொல்லுது ஏஐன்னு. இது மாதிரி நிறைய டெஸ்டிங் இது இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இன்னும் இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறேன். செம்ம இன்ட்ரெஸ்டிங் ஆச்சு. சேஃப்டி டெஸ்டிங்லாம் ஆந்த்ராபி அடிச்சுக்க ஆளே கிடையாது.